அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் அன்பியாஇ வல் முர்சலீன் வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி வ மன் தபியஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். கணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த காணொளியும் ஒரு விழிப்புணர்வு சம்பந்தமான காணொளியாகும். என்னவென்று சொன்னால், ஹிதர் அலை சலாத்து வசலாம் என்கிற அல்லாஹ் குர்ஆனில் குறிப்பிடுகிற ஒரு நல்லடியாரை பற்றிய ஒரு விழிப்புணர்வு பதிவாகும். பொதுவாக ஒரு முஸ்லிமிடத்திலே இருக்க வேண்டிய நம்பிக்கைகளில் ஒன்று, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எல்லா ஜீவராசிகளுக்கும் மரணத்தை வைத்திருக்கிறார். அந்த மரணத்தை விட்டு தப்புகிற எந்த ஒரு ஜீவனும் இல்லை. அல்லாஹ்வினுடைய முகம் மட்டும்தான் தரித்திருக்கும். அவன் அல்லாத மற்ற எல்லா பொருள்களும் எல்லா ஜீவராசிகளும் அழிந்துவிடும், மரணித்துவிடும் என்று நம்புவது ஒரு முஸ்லிமுடைய அடிப்படை நம்பிக்கைகளில் ஒன்றாகும். அதிலேயே இன்னும் ஒரு விஷயம் என்னவென்றால், அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு மட்டும்தான் அல்லாஹ் ஒரு நீண்ட நாள் வாழ்க்கையை அமைத்திருக்கிறார். அதிலும் அந்த வாழ்க்கை கூட அவர்கள் இந்த உலகத்தில் வாழவில்லை, விண்ணுலகிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். கியாமத்து நாளுடைய சமீபத்தில் அவர்கள் இரண்டு மலக்குகளின் உதவியோடு இந்த பூமிக்கு இறங்கி வருவார்கள். வந்து அவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த உலகத்தில் என்ன செய்ய வேண்டும் என்பதாக கட்டளையிட்டிருக்கிறானோ அந்த காரியங்களை அவர்கள் செய்வார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் வந்து இந்த பூமியிலே என்னென்ன விஷயங்களை செய்வார்கள் என்று முன்னறிவிப்பு செய்திருக்கிறார்களோ அந்த முன்னறிவிப்பை அவர்கள் செயல்முறைப்படுத்துவார்கள் என்ற நம்பிக்கை கொள்வதும் அந்த மரணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மிக முக்கியமான ஒரு அம்சமாகும். அவர்களை தவிர்த்து, ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை தவிர்த்து, அவர்கள் கூட உலகத்தில் வாழல, விண்ணுலகில் தின்னா அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவர்களை உயர்த்தி தன்னின் பக்கமாக வைத்திருக்கிறான் என்று குர்ஆனிலே பல இடங்களில் அந்த செய்திகள் சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்கள் அல்லாத வேற எந்த மனிதருக்கும் அல்லாஹ் நிரந்தரமான வாழ்க்கையை கொடுக்கவில்லை என்று நம்புவது குர்ஆனுக்கும் ஹதீஸும் நமக்கு போதிக்கின்ற நம்பிக்கைகளில் ஒன்றாகும்.
இப்ப இந்த நம்பிக்கைக்கு முரணாக ஒருவர் பயான் செய்கிறார். இதில் தான் மக்கள் விழிப்புணர்வு பெற வேண்டும். மார்க்க பயான்கிற ரீதியில என்ன விஷயத்தை யார் சொன்னாலும் ஏற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிற அந்த உணர்வில் நாம் இருந்து விடக்கூடாது. ஒருவர் ஒரு செய்தியை சொல்கிறார் என்று சொன்னால் அந்த செய்தியை அவர் எந்த நூலிலிருந்து எடுத்து சொல்கிறார், எந்த குர்ஆன் வசனத்தை அடிப்படையாக கொண்டு சொல்கிறார், எந்த ஹதீஸை அடிப்படையாக கொண்டு, ஆதாரப்பூர்வமான ஹதீஸை அடிப்படையாக கொண்டு சொல்கிறார் என்பதையெல்லாம் கவனித்து உற்று நோக்க வேண்டும். ஏனென்றால் மார்க்க விஷயம் என்பது நான் நினைப்பது நீங்கள் நினைப்பதல்ல, அல்லாஹ் ரசூலும் நமக்கு முறைப்படுத்தி கொடுத்திருக்கக்கூடிய ஒன்று. இப்ப இதுல பார்த்தீர்கள் என்றால் ஏற்கனவே நாம் ஒரு வீடியோ பதிவிட்டு இருக்கிறோம். அபு தாஹிர் ஆலிமின் உளறல்கள் அப்படிங்கிற பேர்ல ஒரு வீடியோ ஒன்று பதிவிட்டிருக்கிறோம். மார்க்கத்தில் இல்லாத ஒரு தொழுகை முறையை அந்த வீடியோவில் அவர் சொல்லி கொடுத்திருப்பார். அது எந்த அளவுக்கு மார்க்கத்திற்கு முரணானது என்பதை பற்றிய விஷயத்தை அந்த வீடியோவில் பதிவு செய்திருப்போம். இப்போ நாம சொல்ல போகிற, இப்போ நீங்க பார்க்க போகிற வீடியோ இருக்கிறதே, இதுவும் அந்த அபு தாஹிர் ஆலிம் அவர்கள் பேசிய வீடியோ தான். கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ஆறு நிமிடங்கள் அந்த வீடியோ ஓடுது. அந்த முப்பத்தி ஆறு நிமிடங்களிலும் அவர் என்ன செய்கிறார் என்றால் ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி தான் பேசுகிறார். அவர் என்ன பேசுகிறார் என்பதை ஒரு இரு நிமிடங்கள் மட்டும்தான், முப்பத்தாறு நிமிஷத்தை வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல அதனுடைய லிங்கை வந்து நான் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்க அந்த இதை வந்து முழுமையா நீங்க பாருங்க. அதுல வந்து ஓரிரு நிமிடங்கள் மட்டும் இப்பொழுது உங்களுக்கு இந்த வீடியோவிலே உங்களுக்கு இணைத்து காட்டுகிறேன். முதலில் இந்த வீடியோவை பாருங்கள், அதற்கு பின்னால் இன்ஷா அல்லாஹ் நாம் அது சம்பந்தமாக பேசுவோம்.
ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் வஃபாத்தானதற்கு பிறகு அவர்களுடைய உடலை பெட்டியிலே வைத்து பாதுகாக்கப்பட்டது. ஆதம் ஹவ்வா நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய வெள்ளப்பிரளயத்தின் போது கப்பலிலே ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய உடலும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய உடலையும் ஒரு பலகையிலே வைத்து பாதுகாத்த அழைத்து சென்றார்கள். அந்த வெள்ளப்பிரளயம் முடிந்ததற்கு பிறகுதான் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அரஃபாவிலேயும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்தை ஜித்தாவிலேயும் அடக்கப்பட்டது. இந்த அடக்கிய மனிதர் யார் என்றால் ஹிதர் அலைஹிஸ்ஸலாம். அதனால் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவர்களுக்கு நீண்ட ஆயுளை, உலகம் முடிகிற வரைக்கும் உள்ள ஆயுளை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சூர் ஊதுகிற அளவிற்கு வாழுவார் நபி ஹிதர் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் என்றும் ஒரு வரலாறு சொல்கிறது. ஹூத் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய வழித்தோன்றல்களில் உள்ளவர் ஹிலர். ஹூத் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய வழித்தோன்றல், அவருடைய உண்மையான பேர் ஈலியா. மக்கள் எல்லாம் அவரை ஹலிரூன் ஹலிரூன் என்று அழைப்பார்கள். காரணம், அவர் அமருகிற இடம் பசுமையாகிவிடும். ஹலிர் என்று சொன்னாலே பசுமையாகுதல் என்று பொருள். அவர் பாலைவனத்தின் பக்கம் போய் அமர்ந்தால் அது பசுமையாகிவிடும். அந்த அளவிற்கு இவர் இருக்கிற இடம் செழிப்பாக இருக்கும். அதனால உட்கார்ற இடம்லாம் புல்லு முளைச்சிருங்கிற அர்த்தம் அல்ல.
வழக்க பாஷையிலே அவர் எங்கு சென்றாலும் பரக்கத். சில பேர் எங்கு போனாலும் எதை தொட்டாலும் விளங்காது இல்லையா? ஒரு கடைக்கு போவாரு, வேலைக்கு சேருவாரு, மூணு மாசத்துல கடையை மூடிடுவான். வெளிநாட்டுக்கு போலான்னு போவாரு, ரெண்டு மாசத்துல திருப்பி வந்துருவான். அங்க அந்த கம்பெனியை மூடிடுவான். தண்ணி அடிக்கலான்னு போய் தண்ணி அடிப்பார், போர் அப்படியே தூக்கிட்டு வந்துருவான். இப்படி சிலர் இருக்கிறாங்க. சிலர் இருக்கிறாங்க எங்கு போனாலும் பரக்கத். அந்த அடிப்படையில் ஹலிர் என்று சொன்னால் பசுமையான அமைப்பை உருவாக்கக்கூடியவர். ஹூத் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய வழித்தோன்றல்களில் இவர்கள் உருவாகி ஒரு நாள் சென்று கொண்டிருக்கிற போது ஒருவர் யாசகம் கேட்கிறார். ஒரு வயதான பெரியவர் யாசகம் கேட்கிறார், ஏதாவது நீங்கள் தாருங்களே, நீங்கள் கேட்பதை அல்லாஹ்விடத்திலே நான் வாங்கி தருகிறேன், நீங்கள் எனக்கு கொடுங்கள், நீங்கள் என்ன விரும்புகிறீர்களோ அதை நான் வாங்கி தருகிறேன். அப்ப இந்த ஹிதர் அலைஹிஸ்ஸலாத்திற்கு கொடுப்பதற்கு எதுவுமே இல்லை. அவரிடத்திலே சொன்னார்களாம், நீங்கள் கேட்கிறீர்கள், கொடுக்கும் எண்ணம் எனக்கு இருக்கிறது, ஆனால் கொடுப்பதற்கு பொருள் இல்லை, அதனால் என்னையே மார்க்கெட்டிற்கு கொண்டு போய் அடிமையாக விற்பனை செய்து காசை எடுத்துக் கொள்ளுங்கள். நானூறு திருகத்திற்கு விற்கப்படுகிறார்கள். விற்பனையாகி அவர் காசை வாங்கிட்டு போகும்போது உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டார். ஹிதர் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் சொன்னார்கள், என்னுடைய ஆயுள் நீளமாக ஆக வேண்டும். அவர் துஆ செய்தார், ரப்புல் ஆலமீனே, உலகம் உள்ள காலம் வரை இவருக்கு ஆயுளை கொடு, அதற்கான வழிவகைகளை செய்து கொடு என்று அந்த பெரியவர் துஆ செய்தார். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மாஉல் ஹயாத் என்ற சுனை நீரை அல்லாஹ் அவர்களுக்கு காட்டினான். அதை குடித்தார்கள், இறப்பில்லாமல் இதுவரை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, வீடியோவை பார்த்தீர்களா? இந்த வீடியோவில் முழு வீடியோவிலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹிதர் என்கிற அந்த நல்லடியார், அதாவது மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை அல்லாஹ் யாரிடம் சென்று கல்வி கற்கும்படி அனுப்பினானோ, இது சம்பந்தமாக சூரத்து கஹ்ஃபில் என்ன செய்யுதுன்னா அந்த வரலாறு என்பது என்ன செய்கிறது வருகிறது, ஒரு குறிப்பிட்ட வரலாறு வருகிறது. அந்த நல்லடியார் யார் என்றால் ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்தான். அவர்கள் நபியா இல்லையா என்பதை பற்றி அறிஞர்களுக்கு மத்தியில் கருத்து வேற்றுமை இருக்கிறது. அந்த ஹிதர் என்ற அந்த நல்லடியாரை பற்றி இவர் சொல்வதெல்லாம், அவர் இன்னும் மரணிக்கவில்லை, அன்றிலிருந்து இன்ன வரைக்கும் அவர் உயிரோடு இருப்பார், இனி உலகம் அழிகிற வரைக்கும் அவர் உயிரோடு இருப்பார் என்றுதான் என்ன செய்கிறார்னா அந்த முப்பத்தி ஆறு நிமிடம் ஓடுகிற வீடியோவில் அதைத்தான் சொல்றார். இதுல என்ன அதிசயம் என்று சொன்னால், இந்த முப்பத்தி ஆறு நிமிடங்கள்ல இவ்வளவு செய்தியை அவர் அப்படி இருக்கிறார், இப்படி இருக்கிறார், அப்படி செய்வார், இப்படி செய்வார் என்றெல்லாம் அவர் சொல்லிக்கொண்டே போகிறார்.
ஒரு இடத்தில் கூட இந்த செய்தி இந்த கிதாபில் வந்திருக்கிறது என்பதாக அந்த அபு தாஹிர் ஆலிம் அவர்கள் என்ன செய்யல அப்படின்னா ஒரு இடத்தில் கூட ஒரு நூலை கூட ஆதாரமாக சொல்லி காட்டவில்லை. முதல் விஷயம் இது என்னவென்றால், அந்த அறிஞரிடத்திலே நான் நானும் ஒரு ஆலிம், நீங்களும் ஒரு ஆலிம், நீங்கள் ஒரு உங்களுக்கு சமூகத்திலே ஒரு அந்தஸ்து இருக்கிறது, ஒரு மரியாதை இருக்கிறது, நீங்கள் ஒரு ஒரு மதரசாவினுடைய நாசிராக முதல்வராக நீங்கள் இருந்து கொண்டிருக்கிறீர்கள், உங்களுக்கு கீழே நிறைய நூற்றுக்கணக்கான ஆலிம்கள் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி என்றால் உங்களிடமிருந்து வெளிவருகிற ஒவ்வொரு செய்திகளும் எவ்வளவு ஒரு ஆதாரப்பூர்வமான செய்திகளாக அது இருக்க வேண்டும். ஆனால் நீங்கள் பேசுகிற அந்த பேச்சு எப்படி குர்ஆனுக்கு நேராக மோதுகிறது என்றை நீங்கள் பாருங்கள். சூரத் அன்பியால முப்பத்தி நாலாவது வசனம் அல்லாஹ் சொல்கிறார், மா ஜஅலல்லாஹு லிபஷரின் மின் கப்லிகல் குல்த். நபியே, உமக்கு முன்னால் எந்த ஒரு மனிதருக்கும் நாம் நிரந்தரத்தை ஆக்கவில்லை. அப்படின்னா அல்லாஹ் என்ன சொல்றான்? உமக்கு முன்னால் வாழ்ந்த எந்த மனுஷருக்கும் நான் நிரந்தரத்தை ஆக்கலைன்னா என்ன அர்த்தம்? அதுக்கு உமக்கு முன்னாடி வந்து எல்லாருமே மூத்தாயிட்டாங்க. எதுக்கு முன்னாடி? உங்களுடைய வாழ்க்கை வருவதற்கு முன்பாக, நீங்கள் இந்த உலகத்துக்கு வர்றதுக்கு முன்னாடியே அவங்க மூத்தாயிட்டாங்க. யாரும் நிரந்தரமா இந்த உலகத்துல உயிரோட வாழல. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த உலகத்தில் வாழவில்லை, அவர்கள் மறு உலக அவர்கள் விண்ணிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அது சம்பந்தமாக இங்கே பேசவில்லை, அதற்கு வேறு வசனங்கள் இருக்கிறது. அப்ப எந்த ஒரு மனிதருக்கும் நாம் நிரந்தரத்தை ஆக்கவில்லை என்பதாக அல்லாஹ் குறிப்பிடுகிறானே, அதிலிருந்து எப்படி ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் தப்பித்தார்கள்? என்னவோ மாவுல் ஹயாத்துன்னு ஒண்ணு இருக்குதான், அதை அவர்கள் குடித்து விட்டார்களாம், எனவே அவர்களுக்கு மௌத்தே வராதாம் என்றெல்லாம் கதை கதையாக கதை கதையாக நீங்கள் சொல்கிறீர்களே, சொல்லுகிற இந்த விஷயம் இந்த குர்ஆனுடைய வசனத்திற்கு மோதுகிறதே என்று நீங்கள் ஒரு முறை கூட யோசிக்கவில்லையா? அப்படி என்றால் அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்தில் அவங்க இருந்தாங்கன்னா அப்ப அவர் என்ன செஞ்சிருக்கணும்? நேர நபியை வந்து சந்திச்சிருக்கணும். நல்லடியார்னா அப்படித்தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்கள்? மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களே இன்று உயிரோடு இருந்தால் மா வசிஅஹு இல்லா இத்திபாஇ, அவர் என்னை பின்பற்றுவதை தவிர அவருக்கு வேற வழி இல்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே. அப்படி என்றால் ஹித்ர் அவர்கள் நபியினுடைய காலத்தில் உயிரோடு இருந்திருந்தால் நபியை வந்து அவர்கள் நேரடியாக சந்தித்திருக்க வேண்டும், அவர்களை கொண்டு ஈமான் கொண்டிருக்க வேண்டும், அவர்களுக்கு பத்ரிலும் உஹதிலும் ஹந்தக்கிலும் நடந்த போர்களிலே அவர்கள் உதவி செய்திருக்க வேண்டும். எதுலையுமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிடலையே. அப்ப உங்களுக்கு மட்டும் இந்த செய்தி எங்கிருந்து கிடைத்தது? இன்னைக்கு வரைக்கும் உயிரோடு இருக்கிறாரு, இன்னைக்கு வரைக்கும் வந்து அவருக்கு கராமத்தை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார் என்றெல்லாம் நீங்கள் சொல்லுகிற இந்த செய்தி, அப்போ உங்களுடைய மனோ இச்சையின்படி என்ன தோன்றுகிறதோ அதை நீங்கள் மார்க்க பயான்கிற பேர்ல மக்களிடத்தில் எடுத்து சொல்லி ஏன் மக்களிடத்தில் தவறான நம்பிக்கைகளை நீங்கள் போதிக்கிறீர்கள்? அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ள வேண்டாமா? அல்லாஹ் இதை பற்றியெல்லாம் நாளை மறுமையில் கேட்க மாட்டான் என்கிற தைரியம் உங்களுக்கு இருக்கிறதா? அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். உங்களை நான் மதிக்கிறேன். உங்களுடைய பணிகளுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இடத்திலே அல்லாஹ் நல்ல கூலி வழங்கட்டும். ஆனால் மார்க்க பயான்கள் என்கிற பெயரில் மக்களிடத்தில் தவறான செய்திகளை நீங்கள் சேர்ப்பீர்களே என்று சொன்னால் அல்லாஹுக்கு முன்னால் குற்றவாளியாக நிற்க நேரிடும் என்பதை நீங்கள் மனதில் கொள்ள வேண்டும். எனவே சகோதர சகோதரிகளே, ஹிதர் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் சம்பந்தமாக அவர்கள் உயிரோடு குர்ஆனில் வந்திருக்கக்கூடிய அந்த செய்தியை தவிர, சூரத்து கஹ்ஃபில் வருகிற அந்த செய்தியை தவிர்த்து குர்ஆனில் வேறு எங்கும் அவர் அவர் சம்பந்தமாக பேசல. ஆதாரப்பூர்வமான செய்திகளில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிதர் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் உயிரோடு இருப்பதாகவோ, அவர்கள் உயிர் வரை அவர்கள் மாவுல் ஹயாத்தை குடித்து விட்டதாகவோ, அவர்கள் கியாமத் நாள் வரைக்கும் உயிரோடு இருப்பார்கள் என்பதாகவோ எந்த செய்தியும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறவே இல்லை. சஹாபாக்களிடமிருந்து எந்த கருத்தும் வரவில்லை. நீங்கள் நன்றாக விளங்கிக் கொள்ளுங்கள். நான் இமாம்களை மதிக்கிறோம் என்று சொல்கிறீர்களே, எந்த இமாம் இப்படி சொல்லியிருக்கிறார்? இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் உயிரோடு இருப்பதாக சொல்லியிருக்கிறார்களா? இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அவர் சொல்லியிருக்கிறார்களா? இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்லியிருக்கிறார்களா? இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் அவர்கள் சொல்லியிருக்கிறார்களா? யா இமாம் சுஃபியானி தௌரி அவர்கள் சொல்லியிருக்கிறார்களா? ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உயிரோடு இருக்கிறார்கள் என்று எந்த இமாம்களும் சொல்லவில்லையே, எந்த சஹாபியும் சொல்லவில்லையே, நபியும் சொல்லவில்லை, அல்லாஹ்வும் சொல்லவில்லை. ஆனால் உங்களுக்கு மட்டும் இந்த செய்தி எங்கிருந்து கிடைத்தது? எனவே அல்லாஹ்வை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். எனவே இந்த விஷயம் பொதுமக்களுக்கு நான் சொல்லிக் கொள்வது விஷயம், மார்க்க ரீதியாக எந்த ஒரு பயான சொன்ன உடனே நாம் அதை நம்பி விடாமல் இது சொல்லப்படுகிற செய்தி எங்கிருந்து ஆதாரப்பூர்வமாக எடுத்துச் சொல்லப்படுகிறது என்பதை விழிப்புணர்வோடு நாம் செவிமடுப்ப வேண்டியது நம்முடைய பொறுப்பு. வல்லல்லாஹு சுப்ஹானஹு தஆலாவே அனைவருக்கும் நேர்வழி காட்ட போதுமானவன். இதுபோன்ற தவறான செய்திகளை விட்டும், அந்த செய்திகளினால் ஏற்படுகிற தவறான நம்பிக்கைகளை விட்டும் அல்லாஹ் என்னையும் உங்களையும் முழு உலகத்தில் உள்ள உம்மத்தையும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா பாதுகாத்தருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.